Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து காது குத்த அரிசியை வச்சு ஒரு இனிப்பு அரிசி பண்ண போகிறோம். காது குத்து அரிசின்னு ஏன் இதுக்கு பேர் வந்ததுன்னா, இது காது குத்துக்கு செய்கிறதுனால காது குத்து அரிசி. ஃபஸ்ட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தேங்காய், அதுக்கப்புறம் உடச்ச கடலை, உடச்ச கடலையே நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, அதுவும் வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் எள்ளும் நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அரிசி, இந்த சிவப்பு அரிசி வந்து பார்த்திங்கன்னா கார அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் தேவையான இன்க்ரீடியன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வெல்லமும் எடுத்துக்கிறோம். வெல்லம் வந்து நம்ம கரைக்க போகிறதுனால இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கோம் வெல்லம். இது இந்த ஒரு 6 பொருள் மட்டும்தான் இதுக்கு நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கடாயை வச்சு ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் சூடானோடனே நம்ம எள்ளு போட்டு நல்லா வதக்குறோம். அது கொஞ்சம் வெடித்து வர டைம் வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி நல்லா நம்ம வதக்கணும் எள்ளை. அந்த எள்ளை எடுத்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு தவாவில் சூடானோடனே 2 கரண்டி நெய் வந்து போட்டு அதை நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பருப்பு வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுவும் வந்து பொன்னிறமாக நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை ஆன உடனே இந்த மாதிரி வந்துடும். கோல்டன் கலரில் வந்தோடனே அதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். ஐ மீன் அந்த எள்ளு போட்டிருக்கோம்ல அந்த பாத்திரத்தில் இதை நம்ம மேலே வந்து வதக்கிட்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க உடச்ச கடலையும் போட்டு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். உடச்ச கடலை ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரை பண்ணாலே போதும். உடச்ச கடலையும் அதுவும் நல்லா ஃப்ரை ஆனவுடனே நம்ம அந்த எள்ளும் பருப்பும் போட்டிருக்கோம்ல அது கூடயே வந்து இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி அப்படியே சேர்த்தே வந்து நம்ம அதை கொட்டிக்கலாம். அதே பாத்திரத்தில் வந்து திருப்பி 2 கரண்டி நெய் போட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து நம்ம அதில் போடுறோம். தேங்காயும் வந்து நல்லா கோல்டன் கலரில் வர்ற மாதிரியும் நல்லா அதை வந்து வதக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் எல்லாத்தையும் போட்டிருக்கோம்ல அதே பாத்திரத்தில் இந்த தேங்காவையும் நம்ம எடுத்து வதக்கின தேங்காவையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட்டே ஆட் பண்ண போகிறோம், வெல்லம். வெல்லத்தை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து உருக்க போகிறோம். நல்லா நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் உருக்குனிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நல்லா அது வந்து உருகிடும். கொஞ்சம் இடித்து போட்டிங்கன்னா இன்னும் வந்து உருகிடும் சீக்கிரமாக. நீங்கள் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா அது உருக கஷ்டமாக இருக்கும். நல்லா சக் சக்குன்னு இடிச்சிட்டு நம்ம போட்டோம்னா நல்லா வந்து அது மெல்ட் ஆகிடும். அந்த மெல்ட்டான கேப்லேயே நம்ம அந்த அரிசியும் தூக்கி இதில் போட்டுக்கலாம். காது குத்த அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே அந்த அரிசி எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் வதக்கி வதக்கி போட்டிருக்கோம்ல அதையும் இந்த அரிசியும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் கிளறி விட்டோடனே இதோ இந்த மாதிரி வந்து ஆகிடும். எல்லாமே கலந்த உடனே இந்த மாதிரி ஃப்ளேவர் வந்துடும். ஸோ வந்த உடனே நம்ம சைடில் வந்து வெல்லம் வச்சுருக்கோம்ல கரைச்சி, அந்த வெல்லத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் ஊற்ற போகிறோம் இதில்.
அதுக்கு முன்னாடியே நம்ம ஊற்றக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு நம்ம சுக்கு பொடியும் வந்து ஆட் பண்ணுறோம். சுக்கு பொடியை ஆட் பண்ணோடனே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ சால்ட்டும் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சைடு கேப்லேயே வந்து நம்ம வச்சுருக்க வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கம்பி பதம் கையில் இப்படி பார்த்தோன்னா கம்பி மாதிரி இப்படி வரணும். ஸோ அந்த மாதிரி கம்பி பதம் வந்து வருதான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பதம் வந்தால் தான் அந்த அரிசியோடு மிக்ஸ் ஆகும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பதம் எங்களுக்கு வந்த உடனேவே நாங்கள் இதை வந்து அந்த அரிசியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும், கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட காது குத்து இனிப்பரிசி வந்து தயாராகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கனாலே அதை வந்துடும். இந்த அரிசி லவர்ஸ்க்கெலாம் வந்து இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். சும்மாவே வந்து அரிசி சாப்பிடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த அரிசி வந்து இப்படி பண்ணி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா காது குத்து டைமில் மட்டும்தான் சீர் கொடுக்கும்போது வந்து இந்த காது குத்து அரிசி வந்து பண்ணி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்துனாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் இந்த ரெசிபி வந்து செஞ்சு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த காது குத்து அரிசி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் காது குத்த போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி காது குத்து அரிசியை மறந்துடாதீங்கன்னு சொல்லிவிடுங்க. Okay, bye. Thank you for வாட்சிங் this video.